இந்த மே மாதம் எப்படி இருக்க போகிறது, என்னவெல்லாம் கொடுக்க போகிறதுன்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு மே மாத ராசி பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆயில்யம் அப்படின்னாலே புதனுடைய ஆகச்சிறந்த ஆளுமையை பொருந்திய ஒரு நட்சத்திரம். சூப்பரா இருக்குங்க. யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ, ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு வேற லெவல் மாசா இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் நட்சத்திரநாதன் ஒரு மாதிரி கட்டுண்ட நிலைமையெல்லாம் மாறி இப்ப அப்படியே அவருக்கு பிடிச்ச ரொம்ப ரொம்ப பிடிச்ச சூரியனோடு இணைந்து ஆறாம் தேதியிலிருந்து பயணப்பட காத்திருக்கிறார். அப்ப இது என்ன தெரியுமா சொல்லுவாங்க, புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. எப்பொழுதெல்லாம் சூரியன் புதனோடு செய்கிறதோ அப்பெல்லாம் மூளை வந்து அதிகமா வேலை செய்யுமா. இப்பதான் ஆயில் நட்சத்திரக்காரங்களுக்கு அல்டிமேட்டா மூளை வேலை செய்ய போகுதுன்னு நினைக்கிறேன். அப்ப இத்தனை நாள் வேலை செய்யலன்னு கேட்கக்கூடாது, இத்தனை நாள் வேலை செஞ்சிருக்கோம். இப்போ நீங்க உங்க மூளை வேலை செய்யுதுன்றதை அடுத்தவங்களுக்கு புரிய வைக்க போறீங்க, புரிஞ்சிருச்சா? அந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் நடக்க போறது. எப்படிரா நீ மட்டும் இப்படி அப்படின்ற மாதிரி இயங்க போகிறது. சூரியன் அப்படின்னாலே வெளிச்சம் தரக்கூடிய பிளானட். புதனுக்கு நிறைய காரகத்துவம் சொல்லலாம். அப்போ இந்த சூரியன் புதன் சேர்ந்து உங்களுடைய திறமைகளை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய அமைப்பில் இந்த தடவை கொண்டு வந்து நிப்பாட்ட போறார். பத்தாவதுக்கு இந்த ஏழாம் இடம் அப்படின்றது நேரா அந்த உங்களுடைய நட்சத்திரநாதன் பார்த்து அதன் மூலமாக இயக்கம் இயங்கும் போது ஏழாம் இடம் சொல்லக்கூடிய சமூகம், ஏழாம் இடம் சொல்லக்கூடிய ஸ்பௌஸ், ஏழாம் இடம் சொல்லக்கூடிய பார்ட்னர்ஷிப் எல்லாத்துலயுமே ஒரு மிகச்சிறந்த மாற்றம், மிகச்சிறந்த முன்னேற்றம் அப்படின்றது காத்திருக்கிறது. இது வரைக்கும் இல்லாம சமூகத்தில் ஒரு அங்கீகாரம், நீங்க பாக்குற வியாபாரமா இருந்த ஒரு நிறைய நாலு கஸ்டமர் உள்ள வர்றது, உங்களுடைய கடைக்கு ஒரு நாலு பேர் வர்றது, ஆஹ் உங்களுடைய சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஒரு நாலு பேர் வைக்க வர்றது, ஆஹ் நீங்க ஐடி ஐடி ஃபீல்ட்ல வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து டேட்டாக்கள் கிடைக்கிறது, ஆஹ் நிறைய சந்தோஷமான நிகழ்வுகள் கிடைக்கிறது. புதன்னாலே ஃப்ரெண்ட்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்கிறது, அதன் மூலமான ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது, இதெல்லாம் நடக்க போகுது. சூரியனோடு சேர்ந்திருக்கனால யாரெல்லாம் தலைமைத்துவத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் வழிகாட்டுதலின்படி அதன் மூலமாக ஒரு ஆதாயம், அதன் மூலமாக ஒரு அனுகூலம், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏழாம் இடம் சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டை வந்து அது இயக்கிறதுனால கண்டிப்பாக அக்கா மாறி, அத்தை மாறி, மாமா மைத்துன உறவெல்லாம் இணைக்க போகிறது. அவர்கள் மூலமாக ஒரு ஆதாயம் அப்படின்றது கண்டிப்பாக இந்த தடவை ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா இருக்குங்க, சூப்பரான டைம் பீரியட். இது வரைக்கும் அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா அப்படி போலாமா இப்படி போலாமான்னு யோசிச்சுட்டு இருந்த நிலைமையெல்லாம் மாறி இப்படித்தான் போகணும் அப்படின்ற ஒரு கண்ட்ரோலுக்குள்ளேயும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் நீங்க வருவதற்கான அத்துணை வழிகளும் தெரிய போகிறது. ஏன்னா மேஷத்துல வந்து உட்கார்ந்துருக்கான், காலபுருஷனுடைய உண்ணாம் வீட்டுல சூரியன் உச்சமடைந்திருக்கிறார். அந்த இடத்துல போய் இருக்கும்போது உங்க புருஷன் சொல்றதை கேட்டீங்கன்னா ஆயில் நட்சத்திர பெண்களுக்கு கொஞ்சம் சிறப்பு.
உங்க பொண்டாட்டி சொல்றதை கேட்டீங்கன்னா ஆயில் நட்சத்திர ஆண்களுக்கு கொஞ்சம் சிறப்பு. எங்களுக்கு தான் கல்யாணமே ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்க அம்மா இல்லை உங்க அக்கா மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் சொல்ற பேச்சை கேளுங்க. அதுவே உங்களுக்கு மிகச்சிறப்பான முன்னேற்றத்திற்கான ஒரு வடிகாலாக கண்டிப்பாக அமையும். நிறைய பெயர், நிறைய புகழ், நிறைய செல்வாக்கு, பெரிய மனிதர்களுடைய ஒரு தொடர்பு, பிரபலத்துவத்தோட இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு, ஆஹ் நிறைய வந்து எதை சாப்பிட்டா பித்தம் தெளியுன்ற நிலைமையெல்லாம் மாறி இது இது இதுன்னு நிறைய வந்து தீர்த்த யாத்திரைகள் போறது, கோவில்களுக்கு போறது, நிறைய புண்ணிய கஷேத்திரங்களுக்கு போறது, நிறைய கர்மா எனர்ஜியை வந்து ரிசீவ் பண்றது, கர்மிகள் சம்பந்தமான தொழிலை மேற்கொள்ளுதல், இதெல்லாம் நடக்கும். ஏன்னா காலபுருஷனோட ஐந்தாம் வீட்டு அதிபதி தான் அவர் உச்சமடைகிறார். அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து இரண்டாம் வீடு, இரண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய உங்க குடும்பத்துல ஒரு கர்மா நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்து மே பதினாலாம் தேதி வரைக்கும் நிறைய இருக்கு. அதனால உங்க வயசான பாட்டி தாத்தாலாம் இருந்தாங்க அப்படின்னா, ஏன்னா அந்த இடத்துல ராகு இருக்காரு, அப்ப ராகுவே பாட்டி தாத்தாவை இண்டிகேட் பண்ணுவார். சனி இருக்காரு, அப்ப அண்ணன், ஆஹ் மூத்த மைத்துனன், இதெல்லாம் இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம். அங்க புதன் இருக்காரு, அதனால தாய் மாமா, இந்த மூணு பேருடைய உடல்நிலையும் சற்று கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் தான் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறீர்கள்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும்னா, முதல் நான் சொன்ன மாதிரி ஒரு இது, அதே மாதிரி நட்சத்திரம் திரும்ப இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் திரும்ப ஒரு பெயர்ச்சியை மேற்கொள்ள போகிறார். யார் வீட்டுக்கு? ரிஷப வீட்டுக்கு. இது உங்களுக்கு எத்தனாவது வீடா வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது பதினோராம் வீடா வரும். பயங்கரமான லாபம், பயங்கரமான அனுகூலம், பயங்கரமான உத்வேகம், இதெல்லாம் கிடைக்கும். வேலை மாறலாமா, இடம் விட்டு இடம் மாறலாமா, தொழில் மாற்றம் செய்யலாமா, ஏதாவது ஒரு பேப்பர் போட்டு புதுசா சொந்த தொழில் பண்ணலாமா அப்படின்ற மாதிரியான அமைப்பெல்லாம் கூட போகுது. இன்னொன்று, இந்த பதினோராம் இடம் சொல்றது வெகுஜன தொடர்பு. நிறைய வெகுஜனத்தோட தொடர்பு கொள்ற மாதிரி நிறைய வந்து ஆன்லைன் மூலமா வந்து வர்த்தகம் பண்றது, ஆன்லைன் மூலமா இ காமர்ஸ் மூலமா ஒரு வியாபாரத்தை உண்டு பண்றது, நிறைய தொழில் சிறக்கிறதுக்காக நம்மளான எஃபெக்ட் எடுக்கிறது, நிறைய யூடியூப் போறது, நிறைய ஃபேஸ்புக் போறது, நிறைய ட்விட்டர்ல உங்களோட விஷயங்களை போறது, பதிவு பண்றது, அதை ஒரு நாலு பேர் பார்த்து உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுக்கறது, இதெல்லாம் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் அடுத்த பதினைந்து நாட்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது மிக அதிக அளவுல இருக்கு. இருக்கக்கூடிய பிளான்டரி பொசிஷனை பார்த்து நம்ம ஒரு பலன் எடுத்தோம் அப்படின்னா, அதை தாண்டியுமே அழகா சொல்லணும்னா இது வரைக்கும் உங்களை போட்டு ஆட்டி படைச்சிட்டு இருந்த அஷ்டம சனில இருந்து நீங்க வெளியில வந்ததே ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலீஃபை கொடுக்கக்கூடிய டைம் தான். ஆனா எட்டில் வந்து ராகு அமர்கிறார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கும் போது, எட்டாம் இடம்ன்றது திடீர் அதிர்ஷ்டத்தையும் உருவாக்கக்கூடிய இடம். பொருள் வயப்படுதல் எல்லாம் எட்டாம் இடம். வித்தை ஸ்தானம், மைனூட்டா மறைமுகம், மறைபொருள், இதெல்லாம் நிறைய இந்த இன்ஃபெக்ஷன் வருது, யூரினல் இன்ஃபெக்ஷன் வருது, நிறைய வந்து மர்ம உறுப்புகள்ல வந்து இன்ஃபெக்ஷன் வர்றது, ஆஹ் தேவையில்லாம வந்து கொஞ்சம் ஆஹ் ஆஹ் இல்லீகலா சில விஷயங்கள் மேற்கொண்டு அதன் மூலமாக பணம் ஈட்டலான்ற மாதிரி யோசிக்கிறது, இல்லை உங்களை யோசிக்க வைக்கிறது, யாராவது உங்களை அதை தயார்படுத்துறது, இதெல்லாம் நடக்கும். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் இந்த மே மாதம். ஸோ அதை தாண்டியும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை தேவையில்லாத ஒரு பயம், தேவையில்லாத ஒரு பட்டம், ஒரு படபடப்பு, ஆஹ் எங்க என்ன ஆகுது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் மாறி அதெல்லாம் இருந்திருக்கும். ஏன்னா ராகுவோட சேரும்போது யாராவது எனக்கு எலுமிச்சம்பழம் உருட்டிட்டாங்களோ, யாரோ என் குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணிட்டாங்களோ, எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குதுன்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டே இருந்திருப்போம் ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும். அதெல்லாம் தாண்டி மே மாதம் ஒரு ஆறு தேதிக்கு அப்புறமா ஒரு புதிய நம்பிக்கை, ஒரு புதிய உத்வேகம், ஓ ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு, ஒரு தீர்வுக்கான வழி கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி நிறையனா நான் திரும்பவும் சொல்றேன், நட்சத்திர நாதன் போய் அமர்கின்ற இடம் அப்படின்றது வந்து உங்களுடைய பத்தாம் இடம். பத்தாம் இடம் கருமத்தை குறிக்கக்கூடிய இடம். நிறைய பேருக்கு குலதெய்வம் கோயில் போறது, நிறைய கர்மா சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தீர்வு காட்டுறது, திடீர்னு ஒரு ஜோசியர்கிட்ட போயிட்டு இந்த கோவில்களுக்கான பரிகாரத்தை மேற்கொள்ளுதல், கருமிகளை கரைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்றதுன்ற மாதிரி யோசிக்கிறது எல்லாம் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகமா இருக்கு. சூப்பரா இருக்கு. புண்ணியம் சேரக்கூடிய மாதமாக ஆயில்ய நட்சத்திரத்திற்கு இந்த ஒரு மாத காலம் அப்படின்றது இருக்கு. படிக்கிற ஆயில்ய நட்சத்திரக்கார குழந்தைகளா இருந்தா மிகச்சிறந்த முறையில் படிப்பிற்கான யோகமெல்லாம் இருக்கு. ஆறாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப நல்லா படிப்பீங்க. நீங்க ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரமா இருந்தா வேலை அப்படின்ற இடத்துல உங்களுக்கு மிகச்சிறந்த யோகம், மிகச்சிறந்த பாராட்டு, பணியிடத்தில் பாராட்டு, அதன் மூலமான அங்கீகாரம், வெகுஜன தொடர்பு, மீடியா துறையில ஒரு பெயர் புகழ், கலை கலை சம்பந்தப்பட்ட இடத்துல ஒரு அங்கீகாரம், இதெல்லாம் இயங்க போகிறது. சூப்பர். நீங்க ஒரு முப்பத்தஞ்சு வயசுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசு கூட இருக்கக்கூடிய ஆயில் நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் நிறைய விட்டு கொடுத்து போக வேண்டியிருக்கு குடும்பத்துல. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நீங்க நாற்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆயில் நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் இதுவரைக்கும் இருந்த மனக்குறை நீங்கி மனம் தெளிவு பெறுவதை நீங்கள் உணரப் போகிறீர்கள். ரொம்ப கவனமா இருக்கணும், நம்மளை கவனமா பாத்துக்கணும், நம்ம வீட்டை கவனமா பாத்துக்கணும். மாதிரி அலாட்ட ஆறுமுகமா மாற போறீங்க. கொஞ்சம் உடல்நிலையில் அக்கறை எடுத்துக்கொள்ள போகிறீர்கள். சாப்பிட்ற சாப்பாட்டுல அக்கறை எடுத்துக்கோங்க. உங்க வீட்டுக்காரங்களை, நீங்கள, உங்க பிள்ளைங்களை எல்லாத்தையும் பாத்துக்கிற மாதிரியான நிலைமை எல்லாத்தையும் இந்த கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறார்கள். உங்களுடைய தசா புத்தி அதெல்லாம் கணக்கு பண்ணி தான் இதெல்லாம் சொல்றேன். கர்மா களைவதற்கான மிகப்பெரிய முகாந்திரங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்யம்னா ஆதிசேஷன் அர்த்தங்க. ராகு கேதுக்கள் அதுக்குள்ள என்ட்ரி ஆகும்போது தான் இதெல்லாம் நடக்கும். உங்களுடைய இரண்டாம் இடத்தில் கேது வரும்போது குடும்பம் சம்பந்தப்பட்டு இருந்த அத்துணை விஷயங்களும் நிவர்த்தியாகும். நான் சூட்சகமா சொல்றேன், ரொம்ப டீப் அனலைஸ் பண்ணிட்டு இதெல்லாம். நிறைய பேருக்கு யாராவது ஏதாவது வாய் வார்த்தையாகவோ செவி வார்த்தையாகவோ சொன்னா பண்ணிடுங்க. ஏன்னா எல்லாருக்கும் வந்து தெய்வம் எதுவும் சொல்லாது, ஏதோ ரூபத்துலதான் சொல்லும். சொல்லும் போதே நம்ம வந்து அதை கேட்டுட்டு நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து கிளென்ஸ் ஆகும். அயல் நட்சத்திரக்காரர்களுக்கு இனிமே உங்களுடைய வாழ்வியல் கிளென்ஸ் ஆகிறதுக்கான டைம் பீரியட் ஸ்டார்ட் ஆயிடுதுன்னு அர்த்தம். சூப்பரா இருக்கு அயல் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் மட்டுமல்ல, இனி வரக்கூடிய அத்துணை மாதங்களும். ஓகே, என்ன தெய்வத்தை நான் வழிபாடு செய்யலாம்? கண்டிப்பாக நரசிம்ம பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். புதன்கிழமை புதன்கிழமை நரசிம்மருக்கு பானகம் வச்சு ஆறு டு ஏழு வழிபடக்கூடிய ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் தவிடுபொடியாக்கி வெற்றியின் வாசல் படியில் மகுடம் சூடுவதற்கு தயாராக இருப்பீர்கள்.